சமணர் நற்காட்சி விழா. அட்சய திருதி, சிவராத்திரி, தீபாவளி, ஸ்ருத பஞ்சமி, ஆஷ்டானிகம், சிவராத்திரி போன்ற சமணர் விழாக்கள் தொன்று தொட்டு நடைபெறுவதைப் போல் அல்ல இந்த நற்காட்சி விழா. அண்மையில் 1978இல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெறும் விழா. காலத்திற்கு ஏற்றவாறு சில விழா எடுத்து சமணத்தை உயிர்ப்புடன் வைக்க வேண்டும் என எண்ணிய சமண அறிஞர் காலம் சென்ற ஜீவபந்து ஸ்ரீபால் அவர்கள் முயன்று ஆரம்பிக்கப்பட்டது இந்த நற்காட்சி விழா. ஜீவபந்து அவர்கள் சமண மக்களிடையே துறவிக்கு நிகராக மதிக்கப்பட்டவர். சமணத்தை பற்றி பல வரலாற்று நூல்களை எழுதியவர். இளைஞர்களை கவரும் வண்ணம் ஆட்டம் பாட்டம் என ஆர்ப்பாட்டமாக நடைபெற்று வந்தது இந்த நற்காட்சி விழா. அதிகபட்சம் 48 நாள், அதாவது ஒரு மண்டலம். குறைந்தபட்சம் 3 நாள் விரதம் இருந்து திருநறுங்குன்றம் சென்று ஊரின் ஓர் இடத்தில் அனைத்து ஊர்களிலும் இருந்து வரும் விரதம் இருப்போர் ஒன்று கூடி அருகனை துதித்து பாடி ஆடி பக்தி பரவசத்துடன் மலையடிவாரத்தை அடைகின்றனர். அங்கு பார்ஸ்வநாதர், சேத்திரபாலகர், பூதகணங்கள் ஆகியவற்றை வணங்கி பிறகு படிக்கட்டுகளை கடந்து அப்பாண்டைநாதர் கோவிலை வலம் வருகின்றனர். அதன் பிறகு பார்ஸ்வநாதருக்கும் சந்திரநாதருக்கும் பூசைகள் நடைபெறும். அப்பாண்டைநாதருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். விழாவை காண வந்த அனைவருக்கும் உணவு வழங்கப்படும். இறுதியாக இரவு திருவிழா ஊர்வலம், அற சொற்பொழிவு நடைபெற்று விழா இனிதே முடியும். விரத நாட்களில் மிகவும் கட்டுப்பாடுகளுடன் இருப்பர். தினமும் ஆன்மீக பஜனை, நடனம் என அமர்க்களப்பட்டது இந்த விழா. சமணம் அதிகம் ஆர்ப்பாட்டம் ஏற்காத தத்துவம் என்பதால் காலப்போக்கில் அதிக ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் இயல்பாக நின்று மற்ற சமண விழா போல் இதுவும் அமைதியான விழாவாக வளர்ச்சி கண்டது சமணத்தின் சிறப்பு. இந்த விழா மற்ற விழாக்கள் போல திதி பட்சம் போன்றவை இல்லாமல் காலத்திற்கு ஏற்றவாறு ஜனவரி கடைசி அல்லது பிப்ரவரி முதல் ஞாயிறு நடைபெறும் என்பது இதன் சிறப்பு. இந்த விழாவிற்கு தொன்மை இல்லை என்றாலும் விழா தை மாதம் நடைபெறுவதால் தொன்மையின் தொடர்ச்சியாக அமைத்திருக்கிறார் ஜீவபந்து அவர்கள். எப்படி என்பதை பார்ப்போம். தை மாதம் ஒரு நாள் விழாவாகவும் வைகாசி மாதம் 7 நாள் பிரம்மோற்சவமாகவும் திருநறுங்குன்றையில் பண்டைய காலத்தில் நடைபெற்று வந்து இருக்கிறது. வைகாசி மாதம் திருவிழா தொடர்ந்து நடைபெறுகிறது. தை மாதம் ஒரு நாள் விழா காலப்போக்கில் நின்றுவிட்டது.
இதை அப்பாண்டைநாதர் உலா எனும் நூலின் மூலம் அறிய முடிகிறது. தை மாதம் பார்ஸ்வநாதருக்கு தேர் திருவிழா நடைபெற்றதை அப்பாண்டைநாதர் உலா கூறுகிறது. இந்த விழாவின் வழிபாட்டு முறை பற்றி இந்நூலில் எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் பல பன்னிசை வாத்தியங்கள் முழங்க சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஆடி பாட இறைவன் தேரில் பவனி வருவதை அப்பாண்டைநாதர் உலா விரிவாக கூறுகிறது. இதை உறுதிப்படுத்தும் கல்வெட்டு செய்தியும் உள்ளது. அந்த கல்வெட்டில் உற்சவ மூர்த்திகளான நித்திய கல்யாண தேவரும் அருண்மொழி தேவரும் பல்லக்கில் எழுந்தருளிவித்து வழிபாடு நடத்த ஆகும் செலவிற்கு திருநறுங்குண்டையில் நிலம் சிவிகைப்புறமாக வழங்கப்பட்டதாக அந்த கல்வெட்டு கூறுகிறது. சிவிகைப்புறம் என்பது பல்லக்கு சேவை நடைபெற அளிக்கும் மானியத்திற்கு சிவிகைப்புறம் என பெயர். இந்த கல்வெட்டில் குறிப்பிடும் நித்திய கல்யாண தேவர் பார்ஸ்வநாதரையும் அருள்மொழி தேவர் என்பது சந்திரபிரபரையும் குறிக்கிறது. இதையெல்லாம் ஆராய்ந்து நற்காட்சி விழாவை தை மாதத்தில் தொடங்கியிருக்கிறார் போற்றுதலுக்குரிய ஜீவபந்து அவர்கள். நன்றி, வணக்கம்.